சக்கர வாகனங்களையும் 4 சக்கர வாகனங்களையும் நிறுத்தி இடையூறு செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற தோழர்கள் நம்மளுடைய தலைவருக்கு வழிவிட்டு தலைவரை நல்ல சீரோடும் சிறப்போடும் வரவேற்பதற்கு நாம் ஒற்றுமை காத்து இங்கே மாவட்ட கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அடுத்தபடியாக சிபிஐ மாவட்ட கழகத்துடைய செயலாளர் திருநாவுக்கரசு அவர்கள் பேசுகிறார்கள்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, நண்பர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அன்பார்ந்த பெரியோர்களே, வருகிற ஏப்ரல் 18ஆம் தேதி தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் ஒரு பகுதியாக தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் தலைவர் தளபதி அவர்கள் சொன்னதைப் போல 40 நமதே நாடும் நமதே என்று பறைசாட்டக்கூடிய முறையிலே இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய 40 நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெறுவதன் மூலமாக இந்திய நாட்டில் வரப்போகக்கூடிய ஆட்சி என்பது கடந்த 5 ஆண்டு காலமாக தமிழகத்திலே இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த மிக மோசமான பாசிச வகுப்பாத பிஜேபி அரசாங்கத்திற்கு முடிவெட்டக்கூடிய வகையிலேயும் தமிழகத்தினுடைய நலன்களை அடகு வைத்து தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெறக்கூடிய 18 சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய வெற்றியின் மூலமாக தமிழகத்திலேயும் ஒரு ஆட்சி மாற்றம், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக தமிழகத்திலே ஒரு ஆட்சி மாற்றம், தமிழகத்திலே 18 சட்டமன்ற தேர்தலின் மூலமாக தமிழகத்திலேயும் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு நமக்கு காத்திருக்கிறது. அந்த முறையிலே நாம் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலே அங்கம் வைத்திருக்கக்கூடிய அனைவரும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர் பெருமக்களையும் நேரடியாக சந்தித்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில் சுட்டி காட்டப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நல திட்டங்களை, விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய திட்டங்கள், விவசாயிகளுடைய கடன்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படும், மாணவர்கள் வாங்கிய கல்வி கடன் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்கின்ற தேர்தல் அறிக்கையை ஒவ்வொரு வாக்காளர்களிடத்திலும் கொண்டு சென்று, அதை போல ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இந்திய நாட்டிலே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு மாதந்தோறும் 6000 ரூபாய் வருமானத்திற்கு உத்தரவாதம், அனைத்து விவசாய கடன்களும் தள்ளுபடி என்கின்ற அந்த வாக்குறுதிகளை எல்லாம் அனைத்து மக்களிடம் கொண்டு சென்று 5 ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான மக்கள் விரோத கார்ப்பரேட் நலனை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவோம் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சித்திக் அவர்கள். நேரத்தின் அருமை கருதி 2 நிமிடம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. 5 ஆண்டு காலம் இந்த நரேந்திர மோடி ஆட்சி இந்த தேசத்திற்கே செய்த துரோகத்தை யாரும் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக தமிழக மக்களை இந்த பிஜேபி அரசு தொடர்ந்து வஞ்சிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா முழுக்க சிறுபான்மை மக்களை நசுக்கின்ற வேலையை தொடர்ந்து இந்த பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. தமிழக மக்களை கஜா புயலிலே பார்க்காத வராத மோடி நடிகைக்கு பின்னால் போட்டாக்கு போஸ் கொடுக்கிறதுக்கு மட்டும் எங்க வேண்டுமானாலும் போய் கொண்டிருக்கிறார். ஆக இந்த பிஜேபி அரசை இந்த இந்திய மக்கள் வேரோடு மண்ணோடும் அழிக்க வேண்டும். இந்த அரசு பிஜேபி அரசு இன்னும் 5 ஆண்டு காலம் தொடர்ந்து நீடித்தால் இன்னொரு எலெக்ஷனே நடக்காது, அதுதான் உண்மை. ஆக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணன் ஈரோடு பாராளுமன்ற தொகுதி கணேசமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு மிக அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். பெரியார் மண்ணிலே இருந்து டெல்லி பாராளுமன்றத்திற்கு நமது வேட்பாளர் அவர்களை அனுப்பி வைத்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக மிக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்ந்த ஆரிஃப் அவர்கள்.
முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளரின் பிரச்சார மாநாட்டிற்கு தலைமையேற்று இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் உள்ளிட்ட இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏனைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் உள்ளிட்ட மற்றும் இங்கு பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய தோழர்களும் மற்றும் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய அன்பு உடன்பிறப்புகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதியார் அவர்களின் உயிர் துடிப்புகள் அனைவருக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் முதலிலே மாலை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 70 ஆண்டுகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை போல அல்ல நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல். தந்தை பெரியார் அவர்களால், பேரறிஞர் அண்ணா அவர்களால், காமராஜர் அவர்களால், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களால், கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தினுடைய ஜீவா போன்ற பெருமதிப்பிற்குரிய தலைவர் அவர்களால் தமிழகத்திற்கு எதையெல்லாம் தங்களுடைய உரிமைகளாக போராடி பெற்றார்களோ அதையெல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய உரிமைகளை பறித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேர்தல், அந்த தேர்தலிலே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக நடைபெறக்கூடிய இந்த தேர்தல். இந்தியா பன்முகைத்தன்மை கொண்ட நாடு. இந்த பன்முகத்தன்மை கொண்ட நாட்டிலே பல்வேறு மதங்கள், பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் யார் பாதுகாக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான தேசம் என்ற பாசிச மதவெறி பாஜக ஆட்சி முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அது ஒருபோதும் நடக்காது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு நம்முடைய தலைவர்கள் நம்மையெல்லாம் பக்குவப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இங்கே மதத்திற்கு இடமில்லை. இங்கே மற்றவர்களை போன்று வடநாடுகளிலே நடைபெறக்கூடிய சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரான செயல்களுக்கெல்லாம் இடமில்லை. இதற்கெல்லாம் காரணம் இந்த நாட்டை ஆண்ட திராவிட இயக்கங்கள், குறிப்பாக தந்தை பெரியார் அவர்களால் உருவாக்கிய தொண்டர்கள், தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கிய தொண்டர்கள். அப்படிப்பட்ட இந்த நேரத்திலே நாம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நடைபெறவிருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கும் ஏகாதிபத்தியத்திற்கும் எதிரான தேர்தல். இதிலே ஜனநாயகம் வெல்லப் போகிறது என்பதை மட்டும் நாம் நினைவிலே வைத்து தலைவர் கலைஞர் அவர்களுடைய உடன்பிறப்புகளே புறப்படுங்கள், தளபதியாரின் உயிர் துடிப்புகளே புறப்படுங்கள், வெற்றி கனியை பறித்திடுவோம், தலைவர் கையில் கொடுத்திடுவோம், நாளை நமதே, 40 நமதே, நாம் யாரை கைகாட்டுகின்றோமோ அவர்தான் பாராளுமன்றத்திலே வெற்றி பெற்று நாளைய பிரதமராக வரக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திட அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நம்மளுடைய மாநாட்டில் அசீனா ஆரன்புதூர், தில் சல்மினா 3 பெண்கள் காணவில்லை என்று பின்னால் பெற்றோர்கள் மேடைக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த 3 பெண்களும் மேடைக்கு பின்புறமாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை சார்ந்த அண்ணன் மாரிமுத்து அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள்.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் பெருவெள்ளமாக இங்கே திரண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்களே, வருகிற மக்களவைத் தேர்தலிலே இந்த தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் கணேசமூர்த்தி அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்திய நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு ஈரோடு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற வரலாற்றை எழுத வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்திய தேசத்தின் எந்த பகுதி சாதாரண மக்களும் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்பது நம்முடைய அனுபவம். இவருடைய ஆட்சியிலே தான் நம்முடைய பாரம்பரிய தொழில்கள் அழிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அது அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. இந்திய நாட்டிற்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய பவானி ஜமக்காலம், சென்னிமலை பெட்ஷீட் போன்ற தொழில்கள், கைத்தறி நெசவு தொழில்கள் எல்லாம் இன்றைக்கு அழிவின் விளிம்பிற்கு தள்ளப்பட்டு அதை நம்பியிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நெசவாளிகள் வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போலவே GST வரியை கொண்டு வந்ததன் மூலம் நமது மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் பணியாற்றக்கூடிய விசைத்தறி தொழில், ஆயிரக்கணக்கான விசைத்தறி கூடங்கள் மூடப்பட்டு லட்சக்கணக்கான விசைத்தறி நெசவாளர்கள் வேலையின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தின் மணல் கொள்கை, கம்பி விலையேற்றம், சிமெண்ட் விலையேற்றம் போன்ற காரணங்களினால் கட்டுமான தொழில் நசிவுக்கு உள்ளாகி அதை நம்பியிருக்கக்கூடிய கட்டுநர்களும் அதை நம்பியிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கட்டுமான தொழிலாளிகளும் வேலை இழந்து தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே தான் இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு விவசாயிகளின் மீது மிகப்பெரிய தாக்குதலை தொடர்ந்து தொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நம்முடைய இயற்கை வாயு நிறுவனம் விவசாயிகளின் பூமிக்குள்ளே தான் அந்த எரிவாயுவை கொண்டு செல்லுவேன் என்று அடம்பிடித்த பொழுது அதை சாலையின் ஓரத்திலே கொண்டு செல்லலாம் என்பதற்காக இங்கே போட்டியிடக்கூடிய அண்ணன் கணேசமூர்த்தி அவர்களும் கோவை தொகுதியிலே போட்டியிடக்கூடிய அன்பிற்குரிய தோழர் PR Natarajan அவர்களும் விவசாயிகளோடு களத்திலே நின்று அவர்களோடு கரம் கோர்த்து அரசின் கொள்கையை எதிர்த்து போராடி அந்த நடவடிக்கை பின்னுக்கு தள்ளப்பட்டது என்பது சமீபத்திய வரலாறு. இப்ப என்னன்னா மறுபடியும் விவசாயிகளின் மீது தாக்குதல், பூமிக்குள் புதைவடமாக கொண்டு செல்ல வேண்டிய அந்த மின்சாரத்தை டவர் லைன் போட்டு பூமிக்கு மேலே தான் கொண்டு செல்வோம் என்று இன்றைக்கு விவசாயிகளின் வாழ்வாதாரத்திலே கை வைப்பதற்கு மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கம் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்து நம்முடைய விவசாயிகள் போராடினால் நீதிமன்றம் தடையாணை கொடுத்திருக்கிறது. நீங்கள் பூமிக்குள்ளே வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினால் நீதிமன்றத்தின் தடையாணையை மீறி நம்முடைய விவசாயிகள் கைது செய்யப்படுகிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மதிப்பிற்குரிய தலைவர் முனுசாமி உள்பட ஏராளமான விவசாயிகள் இன்றைக்கு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு இப்பொழுது ஜாமீனிலே வெளிவந்திருக்கிறார்கள். ஆகவே விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் இங்கு மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய சேலத்திலே, சென்னையிலே 8 வழிச்சாலை அமைப்பேன் என்று சொல்லி அவர்களுடைய நிலத்தை